1505ஆம் ஆண்டில் ஜோண்டி பெர்முடே என்ற கடற்பயணியால் கண்டுபிடிக்கப்பட்ட தீவுதான் பெர்முடா. பெரும்பாலும் கடல் நீரால் சூழப்பட்டிருப்பதால் இங்கே ஆறு, குளம் போன்ற குடிநீருக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. எனவே மழைநீரை சேகரித்து குடிநீராக பயன்படுத்துவதில் ஒவ்வொரு குடிமகனும் மிகுந்த அக்கறை செலுத்துகிறார்கள். அவரவர் வீட்டு கூரைகளில் மழைநீர் சேமிப்புக்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். சிறந்த சுற்றுலா தீவாக இருக்கும் இங்கே சென்றால் வாடகை காரில் பயணிக்க முடியாது. ஏன் தெரியுமா? அந்த தீவில் வாடகை கார்கள் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதிகப்படியான வாகன நெரிசல் மற்றும் மாசுகளை கட்டுப்படுத்தவே இந்த தடை. சுற்றுலா பயணிகள் அனைவரும் பொது போக்குவரத்தையே பயன்படுத்த வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை அரசே சிறப்பாக செய்து கொடுத்திருக்கிறது. உலகின் மிகப்பெரிய தீவு நாடான கிரீன்லாந்து மக்களின் முக்கிய தொழில் மீன்பிடிப்பது. இந்த நாட்டிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களிலே 90 விழுக்காடு மீன்கள்தான். உள்நாட்டு மக்களின் உணவிலும் கடல்வாழ் மீன்களே பெரிதும் இடம்பெறுகின்றன. பனியால் உறைந்திருக்கும் கடல் பகுதியில் துளையிட்டு மீன்பிடிப்பதை பொழுதுபோக்காகவும் கலாச்சார விளையாட்டாகவும் செய்கிறார்கள் கிரீன்லாந்து மக்கள். மீன் வலைகளை சுமக்கும் கிரீன்லாந்தே இணைய வலைதளங்களிலும் முன்னிலை வகிக்கிறது. உலகில் தினமும் உருவாக்கப்படும் வலைதளங்களுக்கான ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜ் எனப்படும் PHP லாங்குவேஜை உருவாக்கியவர் ரசமோஸ் லாண்ட்ராஃப். இவரும் கிரீன்லாந்துக்காரரே. 11 மில்லியன் மக்கள் தொகையுடன் கரீபியன் தீவுகளில் மிகவும் பெரிய தீவாக இருப்பது கியூபா. வடக்கு அமெரிக்கா, மத்திய மற்றும் தென் அமெரிக்க நிலப்பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த பூர்வீக அமெரிக்கர்களான டைனோ, கோனஜடபே மற்றும் சிபோனே ஆகிய மக்கள் இங்கே வசித்து வருகிறார்கள். இவர்களில் டைனோ இன மக்கள் விவசாயத்தையும் சிபோனே இன மக்கள் விவசாயத்தோடு சேர்த்து மீன்பிடி தொழில் மற்றும் வேட்டையாடுதலையும் செய்து வருகிறார்கள். மனிதனின் மகிழ்ச்சி வெளிப்பாடுகளில் ஒன்றாக நடனம் இருக்கிறது. அதில் danzon, rumba, son, mambo, salsa, hip hop போன்ற உலகம் முழுவதும் ஆடப்படும் நடனங்களின் பிறப்பிடம் கியூபா தான். கியூபா மக்களுக்கு நாய்களின் மீதும் அதீத பிரியம் உண்டு. ஏறத்தாழ எல்லோரின் வீட்டிலும் நாய்கள் இருக்கும். அவற்றிற்கு அடையாள அட்டையும் தனிப்பட்ட எண்ணும் கூட உண்டு.
வட அமெரிக்க கண்டத்தில் உள்ள மெக்சிகோ அதிசயங்களின் சுரங்கம். நூற்றாண்டுகள் கடந்த பின்னும் மாயன் நாகரீகம் பற்றி பல மர்மங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. மாயன் நாகரீகம் கிமு 2600ஆம் ஆண்டு உருவானதாக அறியப்படுகிறது. இங்குள்ள சிசேன் இட்சா என்னும் பிரமிடு மாயர்களால் நிறுவப்பட்டது. இந்த பிரமிடுக்கான படிக்கட்டுகள் வருடத்தினுடைய 365 நாட்களை உணர்த்துவதாக அமைந்துள்ளன. ஒவ்வொரு பக்கமும் தலா 91 படிக்கட்டுகள், 4 பக்கங்களுக்கு 364 படிகள், உச்சியிலே மேடை போன்ற சதுரமான படி என 365 படிக்கட்டுகள் இங்கே உள்ளன. ஹாப் மற்றும் ஜோஸ்கின் என்ற இரண்டு வகை நாட்காட்டிகள் மாயர்களின் வழக்கத்தில் இருந்தது. மெக்சிகோவிலே மட்டும் 31 உலக பாரம்பரிய இடங்கள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. வட அமெரிக்க கண்டத்தில் உள்ள உலகின் இரண்டாவது பெரிய நாடு கனடா. அரசியலமைப்பு சட்டத்தின்படி கனடாவின் ஆதி குடிமக்கள் 3 வகைகளாக உள்ளார்கள். கனடிய செவ்விந்தியர்கள், இனுட், மெட்டிஷ் ஆகிய மூவரும் தான் அவர்கள். இதில் முதல் வகையினர் தங்களை செவ்விந்தியர் என்று அழைத்துக் கொள்வதில்லை. அவர்கள் தங்களை கனடாவினுடைய முதல் குடிகள், அதாவது ஃபர்ஸ்ட் நேஷன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இவர்களையும் கூட வாழ்ந்த நிலப்பகுதிகளின் அடிப்படையில் 6 வகைகளாக பிரிக்கிறார்கள். இரண்டாவது இனுட். இனுட் என்பவர்கள் கனடாவினுடைய மிகவும் குளிரான பகுதியில் வாழ்ந்தவர்கள். இவர்களையே எஸ்கிமோ என்றும் உலக அளவிலே குறிப்பிடுகிறார்கள். ஐரோப்பியர் கலந்த மரபினரை மெட்டிஷ் என்பார்கள். அதை போல கிறிஸ்துமஸ் தாத்தா என்று அழைக்கப்படும் சாண்டா கிளாஸுக்கு உலகம் முழுவதிலும் இருந்து குழந்தைகள் கடிதம் அனுப்புவார்கள் அல்லவா? அந்த Santa Claus north pole H0H 0H0 என்ற அந்த முகவரி இருப்பது கனடாவில்தான்.